சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்க்க போனால், நம்மளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு குலதெய்வம் அப்படின்னு இருக்குங்க. அதாவது பரம்பரையாக நாலஞ்சு தலைமுறையாக நம்ம வந்து கும்பிட்டுக்கிற கோயிலுக்கு பேர் தான் குலதெய்வம். அதுலேயும் காவல் தெய்வமான கருப்புசாமி, முனீஸ்வரன், காளி இது போன்ற கிராம தெய்வங்கள் அதிகங்க. அந்த கோயிலுக்கு நம்ம போகும்போது கட்டாயம் என்ன கொண்டு போகணும், கொண்டு போனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு முறையாவது தன்னோட குலதெய்வத்தை குடும்பத்தோட போய் பார்த்துட்டு வரணும். அதாவது பங்காளி அங்காளிகளோடு சேர்ந்து நம்ம போய் பார்த்துட்டு வரணுங்க. அப்படி போகும்போது அந்த குலதெய்வத்துக்கு போகிறோம் அப்படின்னா, அதாவது நாளைக்கு போகிறோம் அப்படின்னா இன்றைக்கே வந்து அச்சு வெல்லம் ஒரு கிலோவோ அரை கிலோவோ, அதாவது நம்ம வசதிக்கு தக்கனபடி எவ்வளோ வேணாலும் வாங்கலாங்க. அதாவது மினிமம் ஒரு கால் கிலோவிலிருந்து ஒரு அஞ்சு வெல்லம், அச்சு வெல்லம் வந்து ஒரு அஞ்சு வெல்லத்திலிருந்து அதிகப்படியாக நம்ம வசதி வாய்ப்பை பொறுத்தளவுக்கு வாங்கலாங்க. அந்த மாதிரி வாங்கி வீட்டில் வச்சிடணுங்க. அதாவது நம்ம குலதெய்வம் எந்த ஏரியாவில் இருக்கோ அந்த ஏரியா உள்ள கடைகளில் வந்து அந்த வெல்லம் வாங்கக்கூடாது. பக்கத்து ஊர்லேயோ வெளியூர்லேயோ இருந்து வாங்கி கொண்டு வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வச்சிடணுங்க. அப்படி வச்சுட்டு மறுநாள் நம்ம வந்து குலதெய்வ கோயிலுக்கு கொண்டு போகும்போது அந்த வெல்லத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே உள்ள மருளாடி அல்லது பூசாரிகளாக இருப்பாங்க இல்லைங்களா, மணியாட்டி பூசாரி இருப்பாங்க இல்லைங்களா, நம்ம குலதெய்வத்துக்குன்னு ஒருத்தர் வந்து பூசை பண்ணுறதுக்கு நியமிச்சிருப்போம். அவங்க கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க நம்ம குடும்பத்துக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு அதில் ஒரு வெல்லத்தை எடுத்து நம்மளுக்கு தருவாங்க, கையில் தருவாங்க. நம்ம வந்து நம்ம இருக்கிற கோயிலில் ஒரு குளமோ அல்லது ஒரு ஆறோ பக்கத்தில் ஓடையோ இருந்ததுன்னா அதில் அந்த வெல்லத்தை கொண்டு போய் நம்ம குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கிட்டு நம்ம கஷ்டங்களை வந்து சொல்லி அதை வந்து கரைச்சிட்டு வந்துடணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அது பொங்கல் அல்லது இந்த மாதிரி நைவேத்தியம் பண்ணுறாங்க இல்லைங்களா கோயிலில், அதுக்கு வந்து அவங்க கம்பல்சரி யூஸ் பண்ணிடுவாங்க. அதுக்காக வேண்டியாவது அந்த வெல்லத்தை கொண்டு போய் கொடுத்துடலாம். அந்த வெல்லம் எப்படி நம்மளுக்கு குலதெய்வ கோயிலில் கரையுதோ அதுபோல் நம்ம கஷ்டங்களும் கரையும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது கட்டாயம் வெல்லத்தை வாங்கிட்டு போங்க. அதாவது குண்டு வெல்லமாக இல்லாமல் அச்சு வெல்லமாக வாங்கிக்கிங்க. அதுதான் நம்மளுக்கு சௌரியமாக இருக்கும். அச்சு வெல்லத்தில் நைவேத்தியம் பண்ணி நம்ம குலதெய்வத்துக்கு வைக்கும் போது நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக அந்த கஷ்டங்கள் நீக்கி கொடுக்கும். கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு போகிறவங்க யாராக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சமாவது வெல்லம் வாங்கி கொடுக்க. சிவாய நம. வாழ்க வளமுடன்.